எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸ்டார்டிங் வந்து எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. அதனால் வந்து காலையில் பொரியல் பண்ணுறதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணேன். அகத்திப்பூ வந்து அம்மா சந்தையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, பொள்ளாச்சியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுதான் வந்து பொரியல் பண்ணேன். காலையில் வந்து கட் பண்ணி அலாசி வச்சுருந்தேன் தண்ணியில். அது சின்ன வெங்காயம் வந்து நிறையா போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் நிறையா போட்டேன். காரத்துக்கு வந்து வரமிளகா தான், அதனால் வந்து அதுவும் கொஞ்சம் நிறையா போட்டு வணக்கி பூவையும் போட்டுக்கிட்டேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பூவெல்லாம் அப்படியே ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சுண்டும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வத்துனதுக்கப்புறம் வந்து இறக்கி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு பூ. அதுக்கு அதனால் வந்து தேங்காய் பூ வந்து நிறையா சேர்த்துக்கிட்டேன். பட் அதுக்கப்புறம் தான் வந்து டேஸ்ட் நல்லா இனிப்பாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட கூடவே வந்து ரசமும் வச்சுக்கிட்டேன். நான் சாப்பிட்ருக்கும் போதே பையனுக்கு தூக்கம் வந்துருச்சு. அவனை தூங்க வச்சுட்டு எகெயின் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். பெட்டில் போர்வை எதுவுமே மடிக்காமல் வச்சுருந்தேன். அதையும் வந்து கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு டாய்ஸ் எல்லாம் வந்து கீழே கிடந்துச்சு. அப்பப்போ விளையாட்டு அங்கங்கே போட்டு வச்சுருவான். அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டு மேட் எல்லாத்தையும் வெளியே கொண்டு போய் போட்டு வீட்டை வந்து பெருக்கி விட்டுட்டேன். தலைக்கு வந்து குளித்ததுனால அங்கங்கே வந்து நிறையா முடி இருக்குது. பார்த்தா என் ஃபுல்லாக என் முடி தான், அதுவே நிறையா இருந்துச்சு. வீட்டை ஃபுல்லாக கூட்டிகிட்டு தலைக்கு வந்து எண்ணெய் தடவிட்டேன். வெறும் கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த கோ முடி வந்து அடர்த்தியாக வர்றதுக்கு வந்து இந்த கோகோனட் ஆயில் மில்க் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறனால யூஸ் பண்ணால் ஒரு வேளை சைடு எஃபெக்ட் வருமோ அந்த பயத்தாலேயே வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மதியம் எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. நானும் பையனும் போயிட்டு வந்தோம். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்தோம். வந்ததும் கொஞ்சம் நேரம் வந்து டயர்டாக இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் மேல் மாடியில் இருக்கோம். ஸ்டெப் ஏறி வரத்துக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிடுது. அதனால் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாமிக்கு வந்து தீபம் போட்டேன். பையன் வந்து என்கிட்டயே வந்து ரொம்ப நேரம் ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் குக்கிங் ஒர்க் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை கட்டலை விட்டுருந்தா ப்ரஷ் வேணும்னு கேட்டான். அதனால் வந்து ப்ரஷ்ஷை மட்டும் எடுத்து கொடுத்து அவன் பாட்டுக்கு ப வாயில் வச்சு கடிச்சிக்கிட்டு இருந்தான். நான் அதுக்குள்ளே வந்து கிச்சனில் வந்து பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுட்டேன். மதியம் வந்து வெளியே போனதுனால பையன் தூங்கவே இல்லை. எப்பயுமே மதியம் தூங்குவான். அதனால் வந்து தூக்கத்துக்கு தான் வந்து அழுகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஃபீட் பண்ணி தொட்டிலில் போட்டேன். அவன் வந்து எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்து குக்கிங் ஒர்க் முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததும் இட்லி தான் ஊற்றி வச்சேன். நேற்று வந்து பையன் வந்து இட்லி நல்லா இருக்குன்னு சாப்பிட்டான். அதனால் இன்றைக்கும் வந்து இட்லியே செஞ்சிருவோன்ட்டு செஞ்சேன். அதுக்கு சிம்பிளாக வந்து தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். யூடியூப்பில் தான் பார்த்தேன். அவங்க வந்து சொல்கிறதுலையே வந்து எனக்கு வந்து செஞ்சு பார்க்கணுன்னு ஆசை வந்துருச்சு. அதனால் வந்து தக்காளி சட்னி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணியிருந்தேன். சிம்பிளாகவும் இருந்துச்சு. ஒரு மிக்சி ஜாரில் வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகா, சீரகம் இதெல்லாமே போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சதும் இந்த சைடு வந்து இட்லியும் வந்து வெந்துருச்சு. இட்லியும் வந்து ஒரு ஹாட் பாக்ஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு தக்காளி சட்னிக்கு வந்து நான் தாளிப்பு கொடுத்துட்டேன். ஒன்றும் இல்லை, வடச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் வந்து அதில் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் வந்து த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நிறையாவே தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கடைசியில் வந்து இட்லி மாவு ஒரு கரண்டி பூ ஊற்றி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா கொதி வந்தது, நல்லா கெட்டியாயிருச்சு. இறக்கி ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். எங்கள் அண்ணி வீட்டில் இருந்து கருப்பட்டி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு தடவையாவது ஸ்வீட் பணியாரம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை. அதனால் வந்து ஆல்ரெடி வந்து கருப்பட்டியில் வந்து பாகு காய்ச்சி வச்சுருந்தேன். கொஞ்சோண்டு அரிசி மாவில் வந்து பாகு வந்து ஆட் பண்ணி பணியாரம் சுட்டிருந்தேன். த நல்லா தண்ணியாட்ட கலக்கிட்டேன். திருப்பி போடவே வரலை. ஒரு வழியாக வந்து திருப்பி போட்டு பணியாரமும் சுட்டி எடுத்துட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இல்லை, இருந்தாலும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஸ்வீட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுனால ஒரு சில மிஸ்டேக் பண்ணேன். நெக்ஸ்ட் டைம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். குக்கிங் ஒர்க்கெல்லாம் முடித்ததுக்கப்புறம் பையனும் வந்து கரெக்டாக எந்திரிச்சிட்டான். ஒரே ஒரு பணியாரம் மட்டும் வச்சுருந்தேன். அவன்கிட்ட கொடுத்து பார்த்தேன் சாப்பிடுவானான்ட்டு. க நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நல் நல்லாவே சாப்பிட்டான். நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். கரெக்டாக வந்து எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. இட்லிக்கு வந்து தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் வந்து எப்பயும் செய்கிற தக்காளி சட்னிக்கு வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்துச்சு. ஒரு ஒம்பது மணிக்கே வந்து ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. ரெண்டு நாளாக டின்னர் வந்து நல்லா இருந்தனால இன்றைக்கி வந்து நான் காஃபி வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க தான் வந்து வச்சு கொடுத்தாங்க. ஒரே ஒரு மேங்கோ மட்டும் வீட்டில் இருந்துச்சு. அதை வந்து ஐஸ்கிரீம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால், நாட்டு சர்க்கரை, மாம்பழம் இதெல்லாத்தையும் போட்டு நல்லா மி ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சார். இதை வந்து எதில் ஊற்றி வந்து ஃப்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த டப்பாவில் வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து நாங்கள் ஊற்றி ஃபில் பண்ணிக்கிட்டோம். அதை வந்து கடைசியில் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டோம். ஒரு டூ டேஸ் வந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு தூங்குறதுக்கு வந்துட்டோம். முதல் ஆளாக என் பையன் தான் பெட்டில் தூங்குறதுக்கு வந்தான். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி என்னோடய டெய்லி ரொட்டீன் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.